அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து ஒரு மாடு வந்து கவர்மெண்ட் சப்சிடியில் வாங்கி, அதாவது ஃபஸ்ட்டே மாடு வாங்கணும் அப்போ தான் சப்சிடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான தகவலை வந்து 2-3 பேர் பரப்பி அதில் வந்து ஒரு 4-5 பேர் கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு கால் பண்ணி கேட்டாங்க. ஸோ அதனால் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாடு வந்து இப்போ நீங்கள் ஒரு லோனோடு, அதாவது வங்கி கடனுடன் கூடிய மானியம் வாங்கி அதை வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா எப்போ வந்து மாடு வாங்கணும் அப்படின்ற கொஸ்டினுக்கு தான் இப்போ அந்த ஆன்சர் பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பேங்க்கில் போய் பேசணும். இப்போ நீங்கள் ஒரு மாட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா பேங்க்கில் வந்து நீங்கள் உங்களோட காஸ்ட்டு 10 லட்சமா 20 லட்சமா இல்லை 1 கோடியா என்னன்றதை காஸ்ட்டை முடிவு பண்ணி பேசிடணும். அப்புறம் பேங்க்காரங்க ஓகே சொன்னதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து சப்சிடி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். சப்சிடி ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு வாரம், அப்படி இல்லைன்னா மிஞ்சி போனால் ஒரு 15 நாளுக்குள்ளே உங்களுக்கு சப்சிடி அப்ரூவ் பண்ணுவாங்க. ஆன்லைன்லேயே நடந்துடும். இன்கேஸ் இது நடக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து போய் அந்த ஆஃபீஸரை நேராக பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் உங்களோட ஃபைல் டைரெக்டாக பேங்க்குக்கு போயிடும். அதாவது மானியம் அப்ரூவ்டு ஆகி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 20 மாடு 10 மாடு போடுறீங்க இல்லை 20 மாடு போடுறீங்கன்னா ஒரு 20 லட்சத்துக்கு ப்ராஜெக்ட் போடுறீங்கன்னா ஒரு 7 லட்சம் மானியம் உறுதின்னு சொல்லி ஃபஸ்ட்டு லெவல் பேங்க்குக்கு போகும். அப்போ பேங்க்காரங்க உங்களோட ஃபைல் எடுத்து பார்ப்பாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் பேங்க் லோன் வந்து சாங்ஷன் ஆகும். சாங்ஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம், அதாவது லோன் சாங்ஷனுங்கிறது வேற, லோன் ரிலீஸுங்கிறது வேற. லோன் சாங்ஷன்னா உங்களுக்கு வந்து சாங்ஷன் மட்டும் பண்ணியிருக்காங்க. லோன் ரிலீஸ்னால் இப்போ 10 20 லட்சத்தில் உங்களுக்கு ஒரு 5 லட்சம் இல்லை 4 லட்சம் வந்து லோனை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து மாடெல்லாம் வாங்கணும், ஷெட்டு போடணும், எல்லா வேலைகளையுமே பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து விதைகள் விதைச்சு அந்த ஃபாடர் கிராப்பு என்டையர் ஒர்க்குமே நீங்கள் ஒரு லோனை வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சப்சிடி உறுதியாயிரும், அப்புறம் பேங்க்குக்கு போகும், பேங்க் லோன் சாங்ஷன்டு ஆகி அதுக்கப்புறம் லோன் ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்ணி தான் நீங்கள் மாடுகளை வாங்கணும். எக்காரணத்தை கொண்டு மாடை ஃபஸ்ட்டு வாங்கணும் அப்புறம்தான் லோன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த தகவல் தப்பானது, தவறான தகவல். ஸோ அந்த மாதிரி அதுவும் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ நான் இந்த சொன்ன ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் உள்ளே வர்றீங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் நடக்கும். ஸோ இந்த ப்ராசஸ்க்கெல்லாம் நீங்கள் ரெடியாக இருந்தால் தான் உள்ளே வரணும். அப்படி இல்லை அந்த டிலே ஆகுது அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலைகளை வந்து பார்த்துட்ருக்கணும். ஏன்னா பேங்க்கோ சப்சிடியோ நீங்கள் சொன்ன ஸ்டேஜுக்கு எந்த ஒரு வேலையுமே நடக்காது. 2 நாளில் நடக்குதுன்னா நம்ம வந்து 10 நாள்னு கணக்கு வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் தான் ஆகும். ஸோ எக்காரணத்தை கொண்டு மாடு வந்து முதல்ல வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்சிடியோ மானியமோ எதுவுமே எலிஜிபிள் வராது. ஆல்ரெடி நீங்கள் வச்சிருக்கங்கிறது வேற, புதுசாக இந்த ப்ராஜெக்ட் வந்து மாடு வாங்கினாதான், அதாவது கஸ்டமர்ஸ் வந்து என்கிட்ட சொன்ன தகவல் ஒரு 4 மாடு வாங்கி 2 லட்சம் அட்வான்ஸ் கட்டி அதுக்கப்புறம் தான் நீங்கள் சப்சிடிக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
ஸோ இந்த மாதிரி கோஷ்டிஸ் ஏதாவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட மாடை விற்கிற நோக்கங்களோட இது பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் தான் வந்து சப்சிடியில் நீங்கள் ஒன்று என்ட்ரி ஆனீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ சப்சிடியை பொறுத்தவரை கவர்மெண்ட் கொடுக்குறது. ஸோ இதில் வந்து டிலே ஆகத்தான் செய்யும். நம்ம அப்ளிகேஷனை போட்டுட்டு ப்ரொசீஜர் படி பண்ணணும். ஸோ இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இப்போ நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா உடனே ரொம்ப அவசரப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் அதில் பண்ணவே முடியாது. ஸோ எல்லாமே கவர்மெண்ட் கொடுக்குறது, நம்ம அப்ளை பண்ணி கவர்மெண்ட் ப்ரொசீஜர் பிரகாரம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி project report, bank loan, subsidies எதுவும் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட்.